Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நே முந்தா நேற்று வந்து இந்த TNPSC இருக்காங்க பார்த்தீங்களா, அதோட இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரோட கீ விட்டுருந்தாங்கப்பா. சரியா, கீ விட்டுருந்தாங்க. அந்த கீ பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போது என்ன பிரச்சனைனா, அவங்க ஒரு முட்டாள்தனமான ஒரு கீ ஒன்று விட்ருக்காங்க. சரியா, ஒரு அந்த கீ வந்து ஒரு முறையே இல்லை. ஏன் முறை இல்லை அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொஸ்டின் எடுக்க தெரிஞ்சுதா இல்லையான்னு நமக்கு ஃபஸ்ட்டு ஒன்று தெரியல. ரெண்டாவது, இவங்க வந்து அந்த ஆன்சர் கீ ஃபஸ்ட்டு கொஸ்டினே ஒழுங்காக ரெடி பண்ணலை, ஆன்சர் கீயும் கரெக்டாக ரெடி பண்ணலை. சரியா, இப்போ வந்து என்ன பிரச்சனை பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது உதாரணத்துக்கு நான் கொஸ்டின் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ புல் இருக்குல்ல, இப்போ புல் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆன்சர்னா என்ன படிச்சிருக்கோம், நரலும் தான் படிச்சிருக்கோம். ஆனால் அவங்க வந்து சிமிழ்குன்னு போட்டிருக்காங்க. இது எப்படின்னு தெரியல. புக்லேயே பார்த்துட்டோம்னா நரலுன்னு இருக்குது, ஆனால் இவங்க சிமிழ்குன்னு போட்டிருக்காங்க. அது எப்படின்னே தெரியல. இப்போ வரைக்கும் நம்மளால் அது என்னடா வச்சுருக்கீங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின்னு கொஸ்டின் என்னடா வச்சுருக்கீங்க இருக்குது. ரெண்டாவது, ஆன்சருக்கு என்னடா இப்படி வச்சுருக்கீங்க. ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் பார்க்குறேன், ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் நீங்கள் நமக்கு வந்து எல்லாமே தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. சரியா, ஏன்னா அந்த இன்னொரு கொஷின் பார்த்துட்டிங்கன்னா, அந்த ஒரே நிமிஷம் சொல்கிறேன். அப்படியே இந்த கொஷின் பாருங்களேன். இந்த கொஷினில் இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து எத்தனை பேர் தமிழ்நாடுலேருந்து கலந்துக்கிட்டான்னு போட்டிருக்காங்களா? நாம் படித்தது இருபத்தி ரெண்டு பேர் தான் படிச்சிருக்கோம். ஆனால் அதுலேருந்து இருபத்தொரு பேர் க கலந்து கொடுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இது எப்படி கரெக்டாகவும் தெரியல. நான் புக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு தான் போட்டிருக்கு. ஆனால் இவங்க வந்து இருபத்தொன்னு போட்டிருக்காங்க. அதான் ஆன்சர் வந்து கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னே தெரியல. மேக்ஸிமம் நிறைய பேர் கொஸ்டினை கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சேலஞ்ச் பண்ணாமல் விட்டுறாதீங்க. சரியா, சேலஞ்ச் பண்ணாமல் விட்டால் நமக்கு தான் மார்க் போகும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த கொஸ்டின் க கரெக்டோ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் க நீங்கள் வந்து இது இதுதான் ஆன்சர் வரும்னு தெரிஞ்சதை மட்டும் கரெக்டாக நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணுங்கள். சரியா, நானும் அதை பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்களும் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா நான் நம்மளோட லைஃப் போயிடும். ஸோ அதனால் வந்து க மறக்காமல் எல்லாம் சேலஞ்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கொஷினாக தேடி தேடி எல்லாம் சேலஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அவங்க எந்த அளவுக்கு கேவலமான கொஷின் எடுத்திருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? மறக்காமல் எல்லாம் இன்றைக்கே சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.